ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கண்டி மாவட்டம் கலகெதிர தேர்தல் தொகுதி முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதினெட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி இரண்டு. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதினையாயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு வாக்குகள். சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு. இது கண்டி மாவட்டம் கலகெதர தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள். அனுரகுமார திசாநாயக்கா பதினெட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஆகவே கண்டி மாவட்டம் கலகெதர தேர்தல் தொகுதி முடிவுகளின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்றிருக்கிறார்.